இப்ப திமுக சவுக்கு பதிலா இப்ப சாட்டை வளர்க்க ஆரம்பிச்சிருச்சு. 1 கோடி ரூபாய் செலவுல அண்ணா நகர்ல பெரிய அலுவலகம் போட்டாச்சு. யாருக்கு? சாட்டைக்கு.
1 கோடி.
1 கோடி ஆமாப்ப, 1 கோடி.
நீ பார்த்த. இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப 1 கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
1 கோடி செலவு.
ஐயா வணக்கம். நீங்க அன்னைக்கு சாட்டை அலுவலகம் திறக்கிறப்ப நீங்க போயிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ தமிழா தமிழா பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, சவுக்கு சங்கரை வளர்த்து அவர் அமுக்கிறதுக்கு தான் வந்து சாட்டையை வளர்த்து விடுறாங்க திமுக.
சரி,
திமுக தான் 1 கோடி ரூபாய் கொடுத்து சாட்டைக்கு அலுவலகம் திறக்கிறதுக்கு திமுக தான் 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கு அப்படின்னு தமிழா தமிழா பாண்டியன் ஒரு வலைவலியில பேசியிருக்காரு நேர்காணல்ல. இதை பத்தி உங்களுக்கு கருத்து?
வணக்கம். தமிழா தமிழா பாண்டியா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொய் பாதி உண்மை பாதி. அதாவது கொச்சையாக பேசினா மற்றவங்களை தாழ்த்தி இல்லாத பொல்லாத சொன்னாக்க அவருக்கு யூடியூப்பில் வாய்ப்பு கிடைக்குது. பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பைக்கில் தான் போகிறாரு, பைக்கில் தான் வராரு. ஆனால் அவர் பேசுறது ஃபுல்லாக அறிவாளித்தனமாக பேசுவார். இப்போ சாட்டைத்துறை முருகனை பற்றி மட்டும் பேசலை, இன்னும் கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேரை தவறான தகவலை தராரு. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நானும் வந்து திரைப்படத்துறையில் வந்து 45 வருஷமாக பணியாற்றிட்டு இருக்கேன். ஒரு ப்ரொடக்ஷன் உதவியாளராக A to Z வரைக்கும் நான் வந்து எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்டவன். இப்போ சமீபத்தில் எங்கள் யூனியனோட தேர்தல் விழாவில் அண்ணன் பிரபாகர்னு ஒரு எழுத்தாளர், ஒரு டைரக்டர், அவர் வந்து ரொம்ப அற்புதமான சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து இந்த தமிழா தமிழா பாண்டியன் வந்து தவறுதலாக சொல்றாரு. எந்த ஒரு நடிகையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளர், ப்ரொடியூசர் யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட உள்ள சக்சஸான விஷயங்களை, ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்களோ, ஒரு திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்களோ, அதில் உள்ள நன்மைகளும் தீமைகளையும் சொன்னால் நம்ம தமிழா தமிழா பாண்டியனுக்கு நல்லது வருங்காலத்தில். எப்படி பயில்வான் ரங்கனா வந்து 1க்கு 2 பேசி இப்போ சினிமா உலகமே பற்றிக்கிட்டு எரியுது, அதாவது அந்த சுசித்ரா மேட்டரில். இதையெல்லாம் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி தான். இப்போ அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்காரு, எத்தனை முறை கஷ்டப்பட்டிருக்காரு, அண்ணன் சீமான் கூட எவ்வளவு நாட்கள் அவர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு, எத்தனை முறை வெளியில அனுப்பிச்சிருக்காங்க, எத்தனை முறை அவர் திரும்ப வந்து சேர்ந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சாட்டை துரைமுருகன், அவரோட உண்மையான உழைப்பு, அவரோட உண்மையான வேர்வை, அவருக்கு இருக்கிற திறமைகள், ஒரு மேடையா இருந்தாலும் சரி, ஒரு காணொலியா இருந்தாலும் சரி, சாட்டை துரைமுருகன் மாதிரி ஒருத்தங்க பேசுறாங்களா, பேசுறதுக்கு அவங்களுக்கு வக்கு கிடையாது, அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஏன்னா இது அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புற மாதிரி தானே இருக்கு. ஒருத்தர் வந்து பணம் வாங்கிட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு அவதூறு பரப்புற மாதிரி தானே இருக்கு.
அதான் அவதூறு பரப்பியே இவங்க சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. சாட்டை துரைமுருகன் உண்மையாவே வேர்வை சிந்தி உண்மையாவே உழைச்சி அந்த யூடியூப் மூலமா வந்து வருமானம் வருது. இன்னைக்கு திரைப்படத்துறையிலிருந்து அரசியல் துறையில அத்தனை பேரும் அவருக்கு நட்பா இருக்காங்க. அதோட வளர்ச்சி பொறுக்க முடியாம உண்மைக்கு புறம்பா நம்ம ஒரு பேசுறாரு தமிழா தமிழா பாண்டியா, உண்மைக்கு புறம்பா பேசுறாரு. இன்னைக்கு திமுக வந்து வளர்த்து விடுதுன்னா எப்படி வளர்த்து விடு யோசிச்சு பாருங்க. அண்ணன் நம்ம சீமான் அண்ணன் கூட அவர் எத்தனை வருஷம் பயன் பண்ணிட்டு இருக்காரு. சீமான் அண்ணனை ஒழிக்கணும், சீமான் அண்ணன் அமுக்கணும்னு தான் அவங்களோட திமுகவோட கொள்கை, திமுகவோட டார்கெட்டே அண்ணன் சீமானை ஒழிக்கணும். இப்போ அவரு கூட ஒரு நகையும் சதையுமா இருக்கிற ஒரு சாட்டை முருகனை இவங்க எப்படி வளர்ப்பாங்க? அதுக்கு 1 கோடி ரூபாய் எப்படி கொடுப்பாங்க? அது கொடுத்து இவர் பார்த்தாரா? உண்மையிலேயே இது திமுக வந்து மிக வன்மையாக கண்டிக்கணும், மற்ற வலைவலிகளும் இதை கண்டிக்கணும். 1 கோடி ரூபாய் அவர் கொடுத்ததை எங்க பார்த்தாரு?
யார் அதை நிரூபிக்க முடியும்? அப்படி நிரூபிச்சுட்டா உண்மையிலேயே அவர் சொல்றது நல்லதுதான், உண்மையாக தான் பேசுறேன்னு எல்லாம் ஒத்துக்கலாம். முடியாத அவரு தன்னோட உழைப்புல, தன்னோட சிந்தனை, தன்னோட வேர்வையை சிந்தி அவர் ஒரு அலுவலகத்தை திறந்தா பொறுக்க முடியலைங்க. இவங்களாம் பல வருஷமா நம்ம பயில்வான் ரங்கநாதன், இந்த சிஆர் பாலு, நம்ம இவர் தமிழா தமிழா பாண்டியன், இது மாதிரி ஒரு 4-5 PRO பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால இப்ப வந்தவங்க இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்களே, இந்த அளவுக்கு மிகப்பெரிய உயரத்துல எட்டிட்டாங்களே, பல ஆயிரம் ரூபாய் வந்தவங்க வருமானம் வருது, நம்மளால வரலையே, நம்மளால முடியல என்பது ஒரு 2000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு தானே யூடியூப் சேனல் போய் பேசுறாரு. 2000 ரூபாயும் 1000 ரூபாய்க்கும் யூடியூப் சேனல் போய் உட்காந்து பேசுறவங்க தான் இவங்க. அப்படிப்பட்டவங்க வந்து மற்றவங்களை புறம் சொல்லி, மற்றவங்களை தாழ்த்தி பேசி, மற்றவங்க மேல இல்லாதையும் பொல்லாதையும் சொன்னாதான் இவங்களோட வீடியோ வைரல் ஆகும். அது திட்டமிட்ட ஒரு செயல் தானே தவிர உண்மையாவே திமுக வந்து நம்ம சவுக்கு சங்கருக்கு ஆப்போசிட்டா அவரை அடக்கிட்டு இவர் மேல கொண்டு வரணுங்கிற அவசியமே கிடையாது. சவுக்கு சங்கர் எவ்வளவு பொய்யா புள்ளி இருக்காரு, சவுக்கு சங்கர் வந்து எவ்வளவு தவறான விஷயங்கள்லாம் கையில எடுத்து செஞ்சாரு, அதுக்குள்ள தண்டனை அனுபவிச்சிருக்காரு. அப்படி பார்க்கும்போது சாட்டை துரைமுருகன் வந்து ஏதாவது பொய்யா போறப்ப ஏதாவது பேசியிருக்காரா? யாராவது நிரூபிக்க முடியுமா? இது வரைக்கும் அவரோட காணொலி எடுத்து பாருங்க. எங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை. யார் யார் என்னென்ன விமர்சனம் பண்றாங்க, யார் அரசியலை பத்தி தவறா பேசுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் இன்னைக்கு வலையொலியில வந்து வந்து பேசுறோம்னு சொன்னா இதுக்கெல்லாம் முன்னுதாரணமா இருக்கிறவர் தான் சாட்டை துரைமுருகன். அந்த சாட்டை துரைமுருகன் வந்து பல பேரை வளர்த்து விட்டுருக்காரு. எங்களை மாதிரி ஒன்றும் தெரியாத மனிதர்களை பேச வச்சிருக்காரு. அபாண்டமா பழி சுமத்துறது நம்ம தமிழா தமிழா பாண்டியனுக்கு நல்லது இல்லை. இனிமேல் அந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யக்கூடாது, பேசக்கூடாதுங்கிறது இதன் மூலம் நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு அறிமுகமானவர் தான், எனக்கு தெரியும். தமிழா தமிழ் பாண்டியன் நானும் தெரிஞ்சவன் தான். இருந்தாலும் அவர் பேசுற பொய் புரட்டு உண்மைக்கு புறம்பான விஷயத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மயிலாடுதுறை அப்துல்லா நான் தான். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கின்ற ஊடகத்தில் சாட்டை ஊடகம் என்பது மிக முன்னணி ஊடகமாக திகழ்ந்து வருகிறது. இந்த ஊடகம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிர்ப்பானவர்கள் யார் யார் இருக்காங்களோ அதையெல்லாம் எதிர்த்து களமாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க ஊடகமாக சாட்டை ஊடகம் இருக்கிறது. இந்த ஊடகத்தினுடைய வளர்ச்சி என்பது தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பெருகி வரக்கூடிய அளவில் சாட்டை துரைமுருகன் என்ற பெயரிலேயே, துரைமுருகன் என்ற பெயரிலே சாட்டை என்ற பெயரும் முன்னுக்கு வளர்ந்து இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு நிலைமையில இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறதுனா தமிழ் தேசியத்துக்கு அரசியலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மாற்றம் நிகழப்போகுது என்று சொன்னால் அந்த ஊடகத்தில் முன்னணியாக இருப்பது சாட்டை துரைமுருகனுடைய மிகப்பெரிய பங்களிப்பு. இந்த பங்களிப்பின் அடிப்படையில் ஏற்கனவே அவர் திருச்சியில் அலுவலகம் வைத்திருந்தாலும் இன்னும் வளர்த்து மேலே கொண்டு வரணும் வருகின்ற போது சென்னையில் தலைமை அலுவலகமாக வைத்து செயல்படணும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோட, ஒரு விடுதலைக்கான நோக்கத்தோட இன்றைக்கு சென்னையில் 19ஆம் தேதி அன்றைக்கு அவர் வந்து அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நல்லக்கண்ணு அவர்கள் மிகப்பெரிய மனிதன், மாமனிதன், போராடி அவரை முன்வைத்தும் நம்முடைய தமிழ் தேசிய ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்களையும் வைத்து அவர் அந்த அலுவலகத்தை திறந்தது என்பது மிக சிறப்பானது. இந்த வளர்ச்சி என்பது மிகப்பெரிய வளர்ச்சியை மற்றவர்களெல்லாம் ஒரு வைத்தறிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது, மற்றவர்களெல்லாம் ஒரு பொறாமையை ஏற்படுத்தியிருக்கிறது, மற்றவர்களுக்கும் ஒரு எதிர்ப்பான மனநிலையை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதனுடைய எதிர்வழியில தான் தமிழா தமிழா பாண்டியன் என்பவர் வந்து இது வந்து திமுக கொடுத்த பணம் அப்படிங்கிற ஒரு தப்பான தவறான பொய் ஒரு பொய்யான வதந்தியை முறைகேடான முறையில் அவருக்கு சொல்லியிருக்காரு.
1 கோடி ரூபாய்
தமிழா தமிழா பாண்டியன் இப்போ மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பப்பெல்லாம் அந்த பிரச்சனையை ஊதி ஊதி நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்ப்பான செயல்பாடுல செயல்படுவதுதான் தமிழா தமிழா என்ற பாண்டியன் என்கிற ஒரு மனநிலை உள்ள அவர் ஒரு மனநோயாளி தான் அவர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கு தெரியுது. எனவே அவர் தெளிவாக சொல்றாரு, இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் 15 லட்சம் பேருக்கு மேற்பட்ட தாண்டி இருக்கிறது. இந்த 15 லட்சத்துக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் தான் இன்றைக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம். அது தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து கொண்டு வந்த அரசியல். செந்தமிழ் சீமான் அவர்களுடைய அரசியலை முன்னெடுத்து தான் இந்த வளர்ச்சியுடைய வேகம் வந்தது என்பதுதான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்கின்ற போது இந்த உண்மையை உள்வாங்காமல் திமுகவை இன்றைக்கு எதிர்க்கின்ற, திமுகவை சதுராடுகின்ற, திமுகவும் திராவிட மாடலையும் இன்னைக்கு திராவிட சித்தாந்தத்தையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மாபெரும் ஒரு ஊடகம் ஒன்று என்று சொன்னால் அது வந்து சாட்டை துரைமுருகனுடைய சாட்டை ஊடகம் தான். எனவே அந்த ஊடகத்தை முடக்கணும் என்ற அடிப்படையில் அவர் தமிழா தமிழா பாண்டியன் திமுகவினுடைய பீரங்கியாக இருந்துக்கிட்டு இவர் திமுகவுக்கு எதிர்ப்பாக பேசுகிற மாதிரி பேசி திமுகவை அதில் உள்ள நுழைச்சி திமுகவில் ஒரு கைகூலி வாங்கினதாக அவரே ஒரு ஏற்பாடை ஒரு திட்டமிட்டு அவரை முன்கூட்டியே தயாரிப்பு வேலைகளை செய்கிறார். அவர் தான் திமுகவுடைய ஆதரவாளர். திமுகவுடைய ஒரு பீரங்கியாக இருந்து கொண்டு, பிரச்சார பீரங்கியாக கொண்டு இந்த தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுக்கின்ற சாட்டை நிறுவனத்தை, சாட்டை செய்தி ஊடகத்தை அவர் முடக்குவதற்காக அது எதிர்ப்பான பிரச்சாரத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தான் இது நடக்கிறது. இது தமிழா தமிழா பாண்டியன் மட்டுமல்ல, தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிர்ப்பானவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த எதிர்ப்புகள் என்பது தவிடுபடியாக போகக்கூடிய ஒரு சூழல்கள் நாட்டில் ஒரு மாற்றத்தை நோக்கி வருகின்ற அந்த தேர்தல் முடிவுகள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் நாம் பார்க்கப்பட வேண்டும். அதில் சாட்டை ஊடகம் என்பது ஒரு வலிமையாக நிற்கிறது என்பது நாம் பார்க்கப்பட வேண்டிய விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையினுடைய மாநில தலைவர் என்ற முறையில் அந்த அலுவலகத்தை திறக்கும் போது நான் போய் பார்த்தேன். ஒரு எளிமையான ஒரு திறப்பு நிகழ்ச்சியாகவே அது நடந்தது. ஒரு படோபகம் கிடையாது, அங்கே விளம்பரங்கள் கிடையாது. ஒரு எளிமையாக நல்ல கண்ணை வர வச்சு அவர் வந்து திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கான தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுக்கின்ற ஒரு வலிமையான ஊடகமாக இன்றைக்கு திகழ்ந்து வருகிறது என்பதுதான். இது வைத்தியர்கள் தான் தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்கள்லாம் இன்றைக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கப்பட வேண்டும். தமிழா தமிழா பாண்டியன் இது தொடர்ந்து நீங்கள் எப்படியே பணிகள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்ப்பாக, தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிர்ப்பாக நீங்கள் என்ன எதிர்ப்புகளை, என்ன பொய் மூட்டைகளை அவிழ்த்தாலும் அந்த பொய் மூட்டைகளை நெருப்புல பொசுக்கிற அளவுக்கு தமிழ் தேசிய அரசியல் முன்னணியில் இருக்கிறது, அது சாட்டையும் முன்னணியில் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது மாதிரி தான் சவுக்கு சங்கரும் ஒரு உண்மை இல்லாத விஷயங்களை மேலே சொல்லி சொல்லி தான் இப்போ அவர் உள்ளே போயிருக்காரு. இவர் தமிழா பாண்டியனை பற்றி நான் அதிகமாக பார்க்கறது இல்லை. ஏன்னா அவர் பேசுறதுல எதுலையுமே ஒரு உண்மையும் இல்லை, உண்மையான தகவல் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதை பற்றி பேச, விண்வெளியை பற்றி பேசினா கூட அவர் பேசுவார். தான் தான் விண்வெளி அறிஞர் மாதிரி பேசுவார். சயின்ஸை பற்றி பேசினீங்கன்னா சயின்ஸை பற்றி பேசுவார். கிருமிகளை பற்றி பேசினா கிருமிகளை பற்றி பேசுவார். நடிகைகளை பற்றி பேச. அப்போ அவருக்கு என்னதான் அறிவு இருக்குன்றது நமக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து அந்த கருத்துக்கள் எல்லாம் மக்கள் வந்து காது கொடுத்து கேட்குறதே வந்து மிகப்பெரிய நேர விரயம். அது பொழுதுபோக்குன்றது கூட சொல்லவே கூடாது. அது மிகப்பெரிய நேர விரயம், நம்மளோட புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு. நிறையா சேனல் யார் காசு கொடுத்தாலும் அதுக்கு சேனலுக்கு போய் பேசக்கூடிய ஆள். இவரை மாதிரி ஒரு கோமாளி நாயுடு, அப்புறம் இந்த தமிழா தமிழ், அவருக்கு எதுக்கு பேர் தமிழா தமிழ பாண்டியன் தெரியல, தமிழ் பேர் கெடுக்கிறதுக்குன்னு. ஸோ இவங்களெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் போகணுமே தவிர இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவங்களோட 1% ஒரே 1% கூட அவங்ககிட்ட உண்மை கிடையாது.
இல்ல, இப்ப அவர் பேசுறதை பார்த்தா நாலு பேர் வந்து வேற சேனலே பார்க்காதவங்க அவர் பேசுறப்ப அவருக்கு போய் அவர் பேசுறது உண்மை, ஓ இப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினைப்பு போகும்ல.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது சரின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு மெயின் ஊடகம்னு சொல்கிறீங்களா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்கிறோம்ல, அது பத்திரிகை துறையாக இருக்கட்டும், தொலைக்காட்சி துறையாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்ல இருக்கிற பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் இருக்கட்டும், இவங்க யார் உண்மையை பேசுகிறாங்க? இல்லை உண்மைக்கு நீ எதிராக போய் நிற்கிறதுக்கு இவங்களுக்கு யாருக்காவது திராணி இருக்கா? திராணி இருக்கா சொல்லுங்க? எல்லாமே வந்து பணத்துக்கு, அந்த பணத்தை வாங்குற பணத்துக்கு வேலை செய்கிறாங்களே தவிர, இவங்க இந்த ஊடகத்துறையில இந்த மாதிரி தமிழா தமிழா மாதிரி காசு வாங்கிட்டு பேசுறவங்களுக்கும், காசு வாங்கிட்டு செய்தியை போடுறவங்களுக்கும், காசு வாங்கிட்டு விபச்சாரம் பண்றவங்களுக்கும் வித்தியாசம் என்னன்றதை உங்க பொது இதுக்கு விட்டுருங்க, சரிங்களா? செய்தியை, உண்மையான செய்தியை உறக்க சொல்லுவோன்னு சொல்லி இந்த ஸ்லோகன் மட்டும் வச்சுக்கிட்டா போதாதுங்க. அந்த உண்மையான செய்தியை சொல்றதுக்கு திராணி இருக்கணும். சொல்ல முடியல. யார் சொல்றா? பெரிய மெயின் ஊடகம் மெயின் ஊடகம்னு பெருசா சொல்லிக்கிறாங்களே தவிர யாரால சொல்ல முடியுது? வாங்குற காசுக்கு அமைக்கிட்டு உட்காந்துக்கிறாங்க. எவ்வளவோ இன்னைக்கு பாருங்க, நீதித்துறை மேல இருக்கிற மொத்த நம்பிக்கையும் போயிடுச்சு பொதுமக்களுக்கு. ஜனநாயக நாட்டுல வாழ்றமான்ற நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா நீதித்துறையில கொடுக்குற ஒவ்வொரு நீதியும் வந்து இன்னைக்கு கேலி கூத்தாகிட்டே வருது. நேற்று பாருங்க, ஒரு 17 வயசு பையன் 2 உயிரை சாவடிச்சிருக்கிறான் கார்ல ஏத்தி. அவன் சும்மா சாவடிக்கல, பார்ல போய் தண்ணி சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு மதுவை அருந்திட்டு அந்த மது போதையில வந்து 2 உயிர்களை கார் ஏத்தி கொன்றுக்கிறான். ஆனா இன்னைக்கு என்னாச்சு? என்ன ஆச்சு? அப்ப ஒரு 18 வயசு ஆகலைன்னா அவன் செய்யறது குற்றம் கிடையாதா? 18 வயசு ஆகலைன்னா அது குற்றம் கிடையாது. ஆக்சிடென்ட்னா என்ன சாதாரணமாகி போச்சா? ஒரு உயிர் சாதாரணமாகி போச்சா? கட்டுரை எழுதிட்டு போங்கன்னு சொல்லி நீதி கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன நியாயம் இது? இன்னைக்கு புதிய சட்ட திருத்தம், போக்குவரத்து இதுக்கு வந்து புதிய சட்ட திருத்தம் கொண்டு வந்துருக்காங்க மத்திய அரசு. அதுல வந்து 2 வீலர் இரு சக்கர வாகனம் வந்து 18 வயசுக்கு குறைவான மாணவர்களோ மாணவியோ எடுத்து வண்டி ஓட்டினா அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து 3 வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லி அவ்வளவு சிவியர் தண்டனை இருக்க போது இன்னைக்கு 2 உயிரை ஏற்றி சாவடிச்சுக்கிறான். அதுக்கு வந்து கட்டுரை எழுதிட்டு போறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து மீடியாவில் போடாதவங்க, இதை பத்திலாம் பேசாத தமிழா தமிழா அவனெல்லாம் கடந்து போயிடலாம். அவர் வயசுக்கு நான் மரியாதை கொடுக்கணுன்றதுனால அதை நான் கடந்து போறேன்.